பிரார்த்தனை கன்வென்ஷனுக்கு வந்த பதினான்கு வயது சிறுவனை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய பாஸ்டரை காவலர்கள் கைது செய்தனர். தமிழ்நாடு திண்டுக்கல் பகுதியைச் சேர்ந்த செபாஸ்டின் என்ற நபரை தான் சைல்ட் லைன் புகாரை தொடர்ந்து மூணார் காவலர்கள் கைது செய்தது.
பிரார்த்தனை கன்வென்ஷனுக்கு வந்த பதினான்கு வயது சிறுவனை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய பாஸ்டரை காவலர்கள் கைது செய்தனர். தமிழ்நாடு திண்டுக்கலை சேர்ந்த செபாஸ்டின் என்ற நபர்தான் மூணார் காவலர்கள் சைல்டு லைன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கைது செய்தது. கடந்த ஆறு மாத காலமாக எதை பார்த்தாலும் பயந்து வந்த சிறுவனை கவுன்சிலிங் செய்ததோடுதான் பாலியல் ரீதியாக துன்புறுத்திய தகவல் வெளிவந்தது. மூன்று முறை நடத்திய கவுன்சிலிங்கிற்கிடையே சிறுவன் இதற்கு பதிலளித்தார். குற்றவாளியை தூத்துக்குடியிலிருந்து மூணார் காவலர்கள் கைது செய்தனர். கடந்த ஏப்ரல் மாதம்தான் மூணாறில் வைத்து விசுவாசிகளை பங்கெடுக்க வைத்து செபாஸ்டின் பிரார்த்தனை கன்வென்ஷன் நடத்தியது. மாணவர்கள் உட்பட ஆட்களை பங்கெடுக்க வைத்து பிரார்த்தனை கூட்டம் நடத்தப்பட்டது. மாலை வரை நீண்டு நின்ற பிரார்த்தனைகளில் குழந்தைகள் அதிகமாக பங்கெடுத்தனர். இங்கு வைத்துதான் ராஜாக்காடை சேர்ந்த பதினான்கு வயது சிறுவனை இந்த நபர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளார். இதோடு பயந்து போன சிறுவனுக்கு சைல்டு லைன் உறுப்பினர்கள் கவுன்சிலிங் கொடுத்துள்ளனர். இதோடு சம்பவம் வெளிவந்தது. மூணார் காவலர்கள் நடத்திய விசாரணையில் குற்றவாளி பாஸ்டர் செபாஸ்டினை தூத்துக்குடியிலிருந்து கைது செய்தனர். தேவிகுளம் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்த குற்றவாளியை ரிமாண்ட் செய்தனர். News bureau, Munnar.